வணக்கம். இந்தியாவின் மிகப்பெரிய மிக பிரகாசமான பண்டிகை தீபாவளி. ஆனால் இந்த வெளிச்சத்தின் விழாவின் பின்னால் மறைந்திருக்கும் ஆழமான வரலாற்று உண்மைகள் என்ன? ஏன் இந்தியாவின் பல மதங்கள், பல பகுதிகள் இதை கொண்டாடுகின்றன? இன்று தீபாவளியின் மறக்கப்பட்ட அல்லது மறைக்கப்பட்ட வரலாற்றுகளை ஆராயப் போகிறோம். நாம் பெரும்பாலும் நினைக்கிறோம் தீபாவளிக்கு ஒரு கதைதான் உள்ளது என்று. ஆனால் உண்மையில் இந்த ஒரு நாளை பல்வேறு கதைகள், பல்வேறு மதங்கள் தங்கள் விதமாக கொண்டாடுகின்றன. முதல் கதை ராமாயணத்திலிருந்து. அனைவரும் அறிந்த கதை. ராமர் பதினான்கு வருட வனவாசத்தை முடித்து ராவணனை வீழ்த்தி அயோத்தி திரும்பினார். அந்த இருட்டான அமாவாசை இரவில் அயோத்தி மக்கள் தீபங்களை ஏற்றி அவரை வரவேற்றனர். இந்த தீப ஒளியின் வரவேற்பு தான் தீபாவளியானது. இரண்டாவது கதை மகாபாரதத்தில் இருந்து. ராமாயணம் மட்டும் இல்லை, மகாபாரத காலத்திலும் இந்த பண்டிகை இருந்தது. சூதாட்டத்தில் தோற்று பன்னெண்டு வருட வனவாசம் மற்றும் ஒரு வருட அஞ்ஞாதவாசம் முடித்த பாண்டவர்கள் போரில் வென்று திரும்பிய போது மக்கள் விளக்கேற்றி கொண்டாடினார்கள். மூன்றாவது கதை சிவனும் பார்வதியும். இது ஒரு அற்புதமான ஆனால் பலருக்கு தெரியாத கதை. ஸ்கந்த புராணத்தின்படி பார்வதி தேவியின் இருபத்தி ஒரு நாள் கோதார கௌரி விரதம் முடிந்த பிறகு சிவபெருமான் அவளை தனது அரை உடலாக ஏற்றுக்கொண்ட நாள், அதாவது அர்த்தநாரீஸ்வரர் உருவான நாள். இந்த மகத்தான நிகழ்வின் நினைவாகவும் தீபாவளி கொண்டாடப்படுகிறது. ஆனால் கதைகள் இவை மட்டுமல்ல, ஜைனம் மற்றும் பௌத்தம் போன்ற மதங்களிலும் தீபாவளிக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் உள்ளது. ஜைன மதம். இன்றைய தினம்தான் ஜைன மதத்தின் இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரான மகாவீரர் நிர்வாணம், அதாவது முக்தி அடைந்த நாள். இது அவரின் மோட்சம் அடைந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. பௌத்த மதம். மாமன்னர் அசோகர் புத்த மதத்தை தழுவிய நாள் இதுவாகும். எனவே பௌத்தர்களும் இந்த நாளை மகிழ்ச்சியுடன் நினைவு கூறுகின்றனர். இப்போது நமது தமிழ்நாட்டுக்கு மிகவும் நெருக்கமான கதைக்கு வருவோம். நரகாசுரன் வதை கதை. இது ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த கதை. அசுரன் நரகாசுரன் தன் தாயின் கையால் மட்டுமே இறக்க முடியும் என்ற வரத்தை பெற்றிருந்தான். அவனை அடக்க கிருஷ்ணர் போராடுகிறார். ஆனால் கிருஷ்ணர் மயக்கம் அடைந்த நிலையில் அவரது துணைவியார் சத்யபாமா பூமாதேவியின் அவதாரம் முன்வந்து நரகாசுரனை வீழ்த்துகிறாள். இறக்கும் முன் நரகாசுரன் தனது இறப்பின் நாள் எப்போதும் வெளிச்சமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடப்பட வேண்டும் என்றும் வரம் கேட்கிறான். இதுவும் தீபாவளியின் முக்கிய காரணங்களில் ஒன்றாகும். ஒரு முக்கியமான ஹிஸ்டாரிக்கல் பாயிண்ட். இத்தனை கதைகள் வட இந்தியாவில் இருந்து வந்தாலும் கிபி பதினைந்தாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் காலத்தில்தான் தீபாவளி பண்டிகை தமிழ்நாட்டில் முதல் முறையாக கொண்டாடப்பட தொடங்கியது என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். எனவே தீபாவளி என்பது வெளிச்சத்தின் விழா மட்டுமல்ல, இது நல்லது தீயத்தின் மீது வெல்லும் விழா, அறியாமையின் மீது அறிவு வெல்லும் விழா மற்றும் பல்வேறு மதங்களின் ஒற்றுமையின் விழா ஆகும். சரி, இந்த கதைகளில் எது உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது? உங்கள் கருத்தை கமெண்டில் எங்களுக்கு தெரிவியுங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வெளிச்சத்துடன் இருங்கள். நன்றி.